பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா மற்றும் ஆனந்திக்கிடையே சில பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்தது. வெளியே ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்குதுல, அதை வந்து சில கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும் சௌந்தர்யா, வெளியே வந்து அதை ஃபர்ஸ்ட் பாத்துருங்க என்ன அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டாங்க. அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, இது யாரு விஷால் மேட்ரை பத்தி தர்ஷிகா பல விஷயங்கள் இப்போ புதுசா ஒரு ட்ராக் போயிட்டு இருக்கு, அது உனக்கு தெரியுதா தெரியலையா அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் பேசியிருக்காங்க. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பல பேர் பார்க்குறீங்க, லைக் போடாமல் பார்க்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஏவியில் நிறைய பேரோட வீடியோ வந்து காட்டப்படவில்லை அப்படின்றது தான் உண்மை. அதில் ஒரு சிலரோட பேர்லாம் விட்டுட்டேன். ஆனந்தியோட போர்ஷன்ஸுமே வரல, ஒரு சில இடங்களில் ராணாவோட போர்ஷன்ஸுமே வரல. ஸோ நிறைய பேரோட போர்ஷன்ஸ் கட் பண்ணி தூக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தான் என்னோட கருத்தாக இருக்குது. ஏன்னா அது பர்டிகுலர் மெம்பர்ஸை மட்டும் ஹைலைட் பண்ணி காமிச்ச மாதிரி தான் இருந்தது தவிர்த்து வேற எதுவுமே எனக்கு இல்லை. ஒன்று ஈக்குவாலிட்டியாக காட்டுங்க அப்படின்றதான் என்னோட பாயிண்டாக இருந்தது. இல்லை நீங்கள் பல இடங்கள்ல ஒரு சிலரை தாக்குறீங்க அப்படின்னு சொல்றீங்க, தாக்குறது என்ன இல்லைங்க, இருக்கிற பாயிண்ட்டை நான் சொல்லணும் அப்படின்றதான் என்னோட பாயிண்ட். ஓகே, அப்படி தாக்குற மாதிரி இருந்தால் அதுக்கு நான் பொறுப்பாக்க முடியாது. எனக்கு தோன்ற விஷயங்களை நான் சொல்றேன், அது என்னோட பர்ஸ்பெக்டிவ். ஓகே, அதை அக்ரி பண்ணால் அது பிடிச்சிருந்து கரெக்டாக மேட்ச் ஆச்சுன்னா அக்செப்ட் பண்ணிங்க, இல்லைன்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆனந்தி மற்றும் சௌந்தர்யா வந்து என்ன டைரக்டா சொல்றாங்கன்னா, ஆனந்தி வெளியே போயிட்டு நீ ஒரு விஷயங்கள்லாம் பார்ப்ப சௌந்தர்யா, பார்த்ததுக்கு அப்புறம் அந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாம நடக்குதா, அப்படி உன் உனக்கு உன் கூட இருந்தவங்க அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருந்தா நீ ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துரு, அதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷனா வீடியோ போடுவியோ அதுக்கு ஒரு விளக்கம் கொடுப்பியோ அப்படின்றத நீ போய் பண்ணணும் அப்படின்றத ஓப்பனா உடைக்கிறாங்க. ஏன்னா அதுலயும் சொல்லிட்டாங்க, எனக்கு வீட்டுக்குள்ள இருக்கிற சௌந்தர்யா பிடிக்கும், ஆனா வீட்டுக்கு வெளில போயிட்டு சௌந்தர்யாக்காக நடக்கிற விஷயங்கள் எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்றத இங்கேயே சொல்லிட்டாங்க. ஏன்னா நெகட்டிவ் பிஆர் சௌந்தர்யா ஒரு பிளேயராகவே நான் கன்சிடர் பண்ணல, நெகட்டிவ் பிஆர் இருக்காங்கன்ற மாதிரி ஆனந்த் வெளியே என்ட்ரி கொடுத்துருக்காங்கல்ல, அதை பேஸ் பண்ணி இங்க சொல்றாங்க. அதனால நான் இப்படி சொல்றேன், நீ பாத்துக்கோ அப்படின்ற மாதிரி. உடனே என்ன சொல்றாங்க சௌந்தர்யா, எனக்கு தெரிஞ்சு என் ஃபேன்ஸ் எல்லாம் அப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க, ஒரு வேளை பண்ணியிருந்தாங்கன்னா நான் சாரி தான் கேட்க முடியும், அது என்னன்றதை நான் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யாவுமே சொல்லிட்டாங்க. அப்போ ஆனந்த் என்ன சொல்றாங்க, வெளியே இருந்து பாக்குறதுக்கும் உள்ள இருந்து பாக்குறதுக்குமே நிறைய டிஃபரன்சஸ் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு பவித்ராவும் ஜெஃப்ரியை பார்த்தது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அங்க இருந்து பார்க்கும்போது ஏன் அவன் இப்படி பேசுறான், இப்ப உள்ள இருந்து நம்ம இங்க பேசிட்டு இருக்கோம், அவன் என்ன பேசினா நம்ம கண்டுக்க மாட்டோம். ஆனா வெளியே இருந்து ஓ இவன் இதை பேசுறானா இவன் இதை பேசுறானா நம்ம ஒவ்வொருத்தரையும் இப்படி பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ டோட்டல் பர்ஸ்பெக்டிவே டிஃப்ரென்ஸா இருக்கு, இதுவா இருக்கு, அதை மட்டும் நீ பார்த்து தெரிஞ்சுக்கோ அப்படின்ன மாதிரி. அப்ப வந்து என்ன சொல்றாங்க சவுண்டு, நான் வந்து எல்லாருக்கும் ஒருத்தருக்கு பாதிச்சதுன்னா அஃபெக்ட் ஆச்சுன்னா நான் சாரி கேட்பேன், அப்படிதான் வந்து அர்ணவுக்கு நடிக்கிறான்னு சொல்லி அவனுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பா இருந்தது. அதுக்கப்புறம் நான் போய் சாரி கேட்டு கிளாரிஃபை பண்ணிட்டேன், இதுதான் நான் பண்ணணும் அப்படின்றதையுமே சொல்லிட்டாங்க. உடனே இவங்க என்ன சொல்றாங்க, வெளியே போயிட்டு நீ சோசியல் மீடியா பக்கமே வராத, ஒரு டூ வீக்ஸ் வராம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட உட்காந்துட்டு டைமை ஸ்பெண்ட் பண்ணு, டைமை ஸ்பெண்ட் பண்ணி என்ஜாய் பண்ணு. பட் நீ சோசியல் மீடியால போயிட்டு ஒஸ்டா வந்து ஒருத்தரை மேலே ஏத்துறதுக்காக அட இன்னொரு பர்சனை புட் டவுன் பண்ணி நிறைய விஷயங்கள் நடக்கும், அதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதை மட்டும் நீ யோசிச்சுக்கோ, ரெண்டு வாரம் கழிச்சு கூட நீ வாய்ஸ் அவுட் பண்ணினா போதும் அப்படின்றத ஓப்பனா வந்து சொல்லிடுறாங்க. சௌந்தர்யா என்ன சொல்றாங்க உடனே, நான் வந்து கேம்ல எந்த சந்தேகமா பட கேம்ல எனக்கு இது கேமா இருக்கிறதால தான் பல பேர் சந்தேகப்படுறேன், இந்த பிளேஸ்ல இருக்கிறதால நான் அப்படி இருக்கேன், வெளியே போனா நான் அப்படி கிடையாதுன்ற மாதிரி அவங்க ஒரு கிளாரிட்டியும் கொடுத்து முடிச்சிடுறாங்க. இது இவங்க ரெண்டு பேருக்கு இடையே நடக்கிற விஷயங்கள். அடுத்து ஆனந்தி போயிட்டு அந்த இடத்துல தர்ஷிகா வராங்க. என் பேரை வச்சு, ஐ மீன் வெளியே இருக்கிற ஆப்போசிட் ஃபேண்டம் வந்து என் பேரை வச்சு பல விஷயங்கள் பண்றாங்களோ, எனக்காக என் பேரை வச்சுட்டு அவங்கள திரும்ப அட்டாக் பண்றாங்களோ, இந்த மாதிரி பண்ணுவாங்களோ, என் ஃபேன்ஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க நான் நம்புறேன். பட் இந்த ஷோ அப்படி தானே இருக்கும், இந்த ஷோனால எல்லாமே இப்படி வரும்னு தெரிஞ்சு தானே வராங்க, அப்புறம் என்ன இருக்கு, அதை பார்த்துட்டு உள்ள வரணும்னா நம்ம தயாராக தானே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா சொல்றாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொல்றாங்க, சரி சவுண்டே பார்த்துக்கலாம், வீட்டுக்குள்ள நான் நிறைய பேரோட கனெக்ஷன் மிஸ் பண்ணிட்டேன், ஐ மீன் உன் கூடயா இருக்கட்டும், அடுத்தது பார்த்தீங்கன்னா தீபக் அண்ணையா கூட இருக்கட்டும், இந்த பல பேர்கிட்ட க கனெக்ஷனு பவித்ரா முதற்கொண்டு நான் கனெக்ஷன் மிஸ் பண்ணிட்டேன்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து தர்ஷிகா பேசிட்டு இருக்காங்க. பட் அது வெளியே போயிட்டு நான் பார்க்கும்போது தான் தெரியுது, ஐயோ மிஸ் பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேன்னு ரியலைஸ் பண்ணேன். அது பவித்ரா கூட இருந்து ஃப்ரெண்ட்ஷிப் விலகுனதுக்கான காரணம் ஷேடோ, ஷேடோன்றதுல இருந்ததுனால தான் நான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் என்னோட ரீசன்ஸுக்கான காரணம் விஜய் சேதுபதி மா பார்த்தலாமா, உனக்கு புரிஞ்சுதுலாமா, எதனாலும் தெரியுமாமா அப்படின்ற மாதிரி அழுத்தமா கேட்கும்போது அதை ஏவி பார்த்தம்போது எனக்கு கிளியர் கட்டாக தெரிஞ்சிச்சு என்னோட தப்பு என்னன்ட்டு. பட் அது ஏவியை பார்த்துட்டு நான் கன்வின்ஸ் ஆகலை, அப்படிலாம் கிடையாது அப்படிலாம் கிடையாதுன்னு நான் ஜஸ்டிஃபை பண்ணிட்டே இருந்தேன். ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே கிளியராகவே தெரிஞ்சிச்சு அதுதான் ப்ராப்ளம் அப்படின்றது. ஓகே, சௌந்தர்யா உடனே விஷாலை பற்றி என்ன நினைக்கிறேன்னு கேட்டா, ஸோ அவன் வந்து வேற மாதிரி இருக்கான், டபுள் ஸ்டாண்டர்ட்ஸாக இருக்கான், திங்க் பண்ணுறான், இந்த மாதிரி நிறைய விஷயம். ஐ மீன் என்ன சொல்கிறாங்கன்னா விஷ்ணுவை பற்றி, அது பர்சனல் மேட்ரு, அவங்க அப்பா என்ன சொல்லுவார் அப்படின்றது எனக்கும் விஷ்ணுக்கும் பிரச்சனை இல்லை, பட் விஷ்ணுவோட வீட்டில் தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி பேசி முடிச்சிருவாங்க. ஓகே, அடுத்து தர்ஷிகா சொல்றாங்க, இந்த ஏவியில பார்த்த மூமெண்ட்ஸ் கம்மி, என்னோட ஏவில ஏகப்பட்ட மூமெண்ட்ஸ் இருந்தது, இதெல்லாம் இருந்துச்சு, பட் என்னால் எனக்கு ரொம்ப ஃபீல் பண்ண முடியுது, இந்த வீட்டில் என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல, அந்த அளவுக்கு தான் இருக்கு, அப்படி என்னமா நடக்குதுன்ற மாதிரி சீக்ரெட் கோடு எழுதுறாங்களாம், ஏ என் எஸ் அப்படின்ற மாதிரி எழுதி அன்ஷிதாவும் விஷாலுக்குள்ள போயிட்டு இருக்கு. அப்படியா போயிட்டு இருக்குன்ற மாதிரி ஒரு பக்கம் சௌந்தர்யா, அவங்க ஃப்ரெஞ்சு தானே சொன்னாங்க, அப்படி இல்லை சவுண்டே உனக்கு பல விஷயங்கள் தெரிய மாட்டேங்குது, இங்க இப்படிதான் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அவன் வேர்ட்ஸ்ல சொல்லிட்டான், இதெல்லாம் சொல்லிட்டான் போது ஆக்ஷன்ல ஃபீல் கொடுத்ததான் செஞ்சான், ஆக்ஷன்ஸ்ல அந்த ஃபீலிங்ஸ் இருக்கத்தான் செஞ்சுது அப்படின்றதையும் ஓப்பனா சௌந்தர்யா சொல்றாங்க. அதைத்தான் நான் சொல்றேன், வேர்ட்ஸ்ல தான் அவன் அந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னான், ஆனா ஆக்ஷன்ஸ்ல ஃபீலிங்ஸ் கொடுத்து இதெல்லாம் நடந்தது. பட் அவன் எமோஷனலா பிரேக் டவுன் ஆகும்போது எனக்கு வருத்தமா இருந்தது. பட் அவன் என்ன பிளேம் பண்ணா, ஆனா நான் வந்து கிளாரிபிகேஷன் பண்ணிக்கிறேன், நான் வந்து எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுத்துக்கிறேன், அவனை யாரும் அட்டாக் பண்ண வேணாம், நான் இதை விளக்கம் கொடுத்து ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும்னு நினைச்சேன், அதுக்கேற்ற மாதிரி வீட்டுக்குள்ள வந்து சொல்யூஷன் கொடுத்துருக்கேன் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசி முடிச்சிருந்தாங்க. இதுதான் தற்போதைய லைவ்ல நடந்த நிலவரம். மேபி இப்போ ஒரு டாஸ்க் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன், அந்த டாஸ்க்கை பார்த்துட்டு பேசுவோம். Bye guys.